வணக்கம் நண்பர்களே, அனைவருக்கும் வணக்கம். தையல் மிஷின் வாங்குபவர்களுக்கான மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு ஒன்று வெளியாகியிருக்கிறது. மிக முக்கியமான ஒரு தகவல் அப்படின்றதுனால வீடியோவை முழுமைக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஸ்கிப் பண்ணாமல் பார்க்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இப்போ இருக்கக்கூடிய கண்டிஷன் அடிப்படையில் விஸ்வகர்மா திட்டத்தின் மூலமாக பல அறிவிப்புகள் வெளியாகியிருக்கு. பிரதம மந்திரி விஸ்வகர்மா என்ற திட்டத்தின் கீழ் இலவச தையல் மிஷின் வாங்குவதற்கு தொகையானது வழங்கப்பட்டு வருகிறது. பிரதான் மந்திரி விஸ்வகர்மா திட்டத்தில் சேருவதற்கான தகுதிகள்: இந்திய குடிமகன்கள் மட்டும் இந்த திட்டத்திற்கு பயன்பெற முடியும். பயனாளர்கள் பதினெட்டு வயதை கட்டாயம் பூர்த்தி செய்திருக்க வேண்டும். அரசின் இலவச தையல் திட்டத்தின் மூலமாக தையல் தொழில் செய்பவர்களுக்கு மட்டுமே இந்த திட்டம் பொருந்தும். பிரதம மந்திரி விஸ்வகர்மா இலவச தையல் இயந்திரம் பெற தேவையான ஆவணங்கள்: ஆதார், வங்கி கணக்கு எண், பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ, தொலைபேசி எண், இது எல்லாம் தேவைப்படக்கூடிய ஆவணங்களா பார்க்கப்படுகிறது. அடுத்த மிக முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, இந்த திட்டத்திற்கு விண்ணப்பிப்பது எப்படி? H T T P S C P M Vishwakarma dot G O V dot I N என்ற இணையதளத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். ஆன்லைனில் விண்ணப்பிக்க முடியாதவர்கள் அருகில் உள்ள சிஎஸ்சி மையத்திற்கு சென்று விண்ணப்பிக்கலாம். அதில் கேட்கப்படும் விவரங்கள் மற்றும் ஆவணங்கள் நாம் பதிவு செய்ய வேண்டும். விண்ணப்பங்கள் ஏற்றுக்கொள்ளப்பட்டால் ரசீது ஒப்புதல் செய்யப்பட்டு தங்களுக்கு வழங்கப்படும். இந்த தொலைக்காமல் இதை தொலைக்காமல் வைத்துக்கொள்ளவும். ரசீது சரிபார்க்கப்பட்டு இலவச தையல் மிஷின் வாங்குவதற்காக பதினைந்தாயிரம் தங்கள் வங்கி கணக்குகளுக்கு செலுத்தப்பட்டு விடும் நண்பர்களே. இந்த ஒரு சூழ்நிலையில தான் இந்த அறிவிப்பில் மோஸ்ட்லி எல்லாருக்குமே இது வந்து பார்த்திங்கன்னா யூஸ் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னே வந்து சொல்லப்படுகிறது. ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் அப்படின்றதும் அது கிடையாது அப்படின்னே வந்து சொல்லலாம் நண்பர்களே. ஸோ முடிஞ்ச அளவுக்கு தையல் மிஷின்ஸ் வாங்கிக்கிட்டு இருக்கக்கூடிய நண்பர்களுக்கு எல்லாருக்குமே இந்த அறிவிப்பு அப்படின்றது வருவதற்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லலாம். ஓகேங்களா? ஸோ அதனால் வந்து நீங்கள் பயப்பட வேண்டிய அவசியம் வந்து கிடையாது. தமிழ்நாட்டில் டைலரிங் மிஷின்ஸ் வாங்கணும்னு சொல்லிட்டு நீங்கள் ஆசைப்பட்டீங்கன்னா உங்களுக்கான ஒரு அறிவிப்பாக இந்த வீடியோ இருக்கிறது அப்படின்னே சொல்லலாம். ஸோ மறக்காமல் இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ்க்கு எல்லாருக்குமே மோஸ்ட்லி ஷேர் பண்ணிக்குமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது நண்பர்களே. இந்த வீடியோவை எல்லாருக்குமே ஷேர் பண்ணிக்கோங்க. முடிஞ்ச அளவுக்கு தையல் மிஷின் வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு